Hi friends, welcome to Noor vlogs. So இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் வந்து இறால், நெத்திலி மீன், அதுக்கப்புறம் பாறை மீன் ஃப்ரெண்ட்ஸ். நெத்திலி மீன், பாறை மீன் வந்து குழம்பு வச்சுட்டு வறுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இறால் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டா பாப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அது மாதிரி வந்து செஞ்சிடலாம். ஸோ மார்னிங் வந்து பீட்ரூட் குருமா குழம்பு வச்சு பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இறால் வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மீன் வந்து அம்மா வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதோட முள் வந்து எடுத்துகிட்டு இது மாதிரி க்ளீன் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். முள் வந்து சேர்த்து போட்டால் நல்லாயிருக்குமா, இல்லைனா இது மாதிரி வந்து எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி போட்டால் நல்லாயிருக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். வரதட்சணை பிரச்சனை வந்து எல்லா மதத்துலேயும் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒன்றுமே வேண்டான்னு சொல்லிட்டு வந்து நிறையா பேர் வந்து நல்லா திருட்டுத்தனமாக வாங்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து இந்த நியூஸ்லாம் வந்து கேட்கக்குள்ள கொஞ்சம் கடுப்பாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஃப்ரை பண்ணுற மீனில் வந்து வெறும் மஞ்சத்தூள், ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சில்லி பவுடர் மட்டும் போடாமல் அரைக்கிறதுக்கு வந்து மிளகு, ஜீரகம், பூண்டு வந்து ஒரு ரெண்டு பல்லு எடுத்துக்கோங்க. ஸோ அரைச்சிட்டு இது மேலே வந்து அப்ளை பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஷ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் செய்யுங்க. சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஃபிஷ்ஷை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கொடுவா, பாறை மீன்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம வறுத்து எடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து ஆயில் வந்து கொஞ்சமாக போட்டு வந்து ஃப்ரை பண்ணாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது மாதிரி நம்ம எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றத விட குழம்புல வந்து போட்டு சாப்பிட்டா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்த்துக்கும் வந்து ரொம்ப நல்லது. கிட்ஸ் வந்து இது மாதிரி ஃப்ரை பண்ணால் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். மீன் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்த பிறகு இறால் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து ஃப்ரை பண்ணிடலாம்.
ப்ரான் வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள்.
மீனை விட இந்த மாதிரி இறால் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிட்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தாக்கா வந்து கிட்ஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க.
ப்ரான் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணக்குள்ளே பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு வந்து நசுக்கி சேர்த்துக்குங்க. ப்ரானில் வந்து நம்ம மசாலா வந்து செஞ்சு சாப்பிட்றத விட இது மாதிரி வந்து நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சமையல் வேலை வந்து முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம டேபிளில் வந்து எல்லாம் எடுத்து வச்சிடலாம். ரைஸு, மீன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து கீரை ஃப்ரெண்ட்ஸ். இது இது வந்து பாப்பாவுக்கு வந்து மார்னிங் வந்து செஞ்சு கொடுத்த பீட்ரூட்டு குழம்பு வந்து இருக்குது. மீனும் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மீன் குழம்புல வந்து மாங்காய் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.